நேற்று முளைத்த காலான் அப்புறம் குழந்தை நடத்தப்படுற பச்சா அப்படிலாம் அமைச்சர் சொல்றது எங்களை பயன்படுத்தி ஐயா துணை முதல்வர் உதயநிதி அவர்களை அவங்க சொல்றாங்களோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் வருது அவருடைய வார்த்தைகளே சொல்லணும்னா எங்க தலைவர் பச்சான் அப்புறம் அண்ணன் உதயநிதி வந்து சோட்டா பச்சா மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் மு ஸ்டாலின் அவர்கள் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் மனித நேயமின்றி அவர்கள் மீது தாக்குதல் நடத்தி வேங்கே வயல் தொடங்கி வியாசர் பாடி வரை இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது குற்றவாளி திமுக அனுதாப ஞானசேகரன் மீது பதிவு செய்யப்பட்ட அத்தனை பிரிவுகளிலும் சில அரசியல்வாதிகளினுடைய தலையிட்டால் திரும்ப வீட்டுக்கு அனுப்பப்பட்டார் பாதிக்கப்பட்ட மாணவியினுடைய அந்த அட்ரஸ் வரைக்கும் அவங்க வீதியினுடைய பெயர் வரைக்கும் எப்படி வெளியில் வந்தது ஆச்சரியம் என்னன்னா இவ்வளவு கொடுமைகளுக்கு பிறகு அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை கேரக்டர் அசாசினேஷன் செய்து மறைமுக மிரட்டல் தான் நீ பார்த்தக்கூடிய மாநிலத்துக்கு முதலமைச்சரை கேட்கிறேன் நீங்க அந்த வீடுகளை எடுக்கிறீங்களே ஏங்க இருக்கக்கூடிய அடுக்கு மாடி கட்டிடம் காசா கரண்ட பீடிப்பார் அவரு ஏன் பயப்படுறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னும் தொட்டுவிடும் தூரத்தில் தான் இருக்கிறது உள்ளட்ல போன பையன் கையை விட்டதுக்கு சாதிக்காம கிடையாது அப்ப அவன் அவனை கையை கொண்டு போய் கட்டில வச்சுக்கிட்டான் தண்ணீர் தொட்டியில மலம் கலந்துட்டா அது இவங்களே தான் கலந்தாங்க

வழங்கும் மாபெரும் அங்கீகரிக்க பெற்ற அனைத்து வசதிகளுடன் கூடிய வீட்டுமனைகள் ரெடியில் மாதவரம் பொன்னேரி மிஞ்சூர் பகுதிகளில் உடனே வாங்கிட இன்றை தொடர்பு கொள்வீர் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் செவன் டபுள் ஒன் அனைவருக்கும் தமிழ் வணக்கம் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் வந்திருக்கக்கூடிய தீர்ப்பை குறித்தும் வட சென்னை பகுதியில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழர்கள் மகளிரணியை சார்ந்த தோழர்கள் தாக்கப்பட்ட அந்த சம்பவத்தை குறித்தும் தான் இந்த செய்தியாளர் சந்திப்பு அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளி திமுக அனுதாபி ஞானசேகரன் மீது பதிவு செய்யப்பட்ட அத்தனை பிரிவுகளிலும் அவர் குற்றவாளி என்று ஒரு சிறப்பான தீர்ப்பை இன்று நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது இருண்டு கிடக்கிற தமிழ்நாட்டில் வெளிச்சத்தை பாய்ச்சி இருக்கிறது நீதிமன்றம் நிர்வாகம் சீர்குலைந்து கிடக்கக்கூடிய தமிழ்நாட்டில் நீதியை நிலைநாட்டி இருக்கிறது நீதிமன்றம் கடந்த ஆண்டு டிசம்பர் மாத இறுதியில் பாதிக்கப்பட்ட மாணவி புகார் கொடுத்தவுடன் காவல் நிலையத்திற்கு விசாரணைக்காக அடைத்து வரப்பட்ட இந்த குற்றவாளி சில அரசியல்வாதிகளினுடைய தலையிட்டால் திரும்ப வீட்டுக்கு அனுப்பப்பட்டார் இந்த விவரம் அறிந்து பெண்கள் ஆண்கள் இளைஞர்கள் சமூக ஆர்வலர்கள் என பலரும் மக்கள் போராடினார்கள் பின்பு அவனை கைது செய்தார்கள் பின்பு பத்திரிகையாளர்களை சந்தித்த சென்னை பெருநகர காவல்துறையினுடைய ஆணையர் இந்த வழக்கில் குற்றவாளி ஒருவர் தான் என்று பேசினார் அது மட்டும் இல்லாது இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்ட அந்த விக்டிம் அந்த மாணவியினுடைய விவரங்கள் புதுவெளியில் வெளியானது அப்போது சென்னை உயர்நீதிமன்றம் தானாக முன்வந்து இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டது தானாக முன்வந்து இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு மிக முக்கியமான கேள்விகளை கேட்டது விசாரணை முடிவதற்குள்ளே இந்த வழக்கில் ஒரு குற்றவாளிதான் என்ற முடிவுக்கு எப்படி வந்தீர்கள் ஒரு விக்டிமுடைய எப்படி பேணி பாதுகாக்க வேணும் அகேன்ஸ்ட் தி லா அகேன்ஸ்ட் தி கான்ஸ்டியூஷன் போய் அந்த மாணவியினுடைய பெயர் வரைக்கும் எப்படி வெளியில் வந்தது இதற்கு இடைக்கால நிவாரணமாக இருபத்தைந்து லட்சம் ரூபாய் தர வேண்டும் என்றும் அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடமிருந்து பிடித்தம் செய்து தர வேண்டும் என்றும் நீதிமன்றம் தமிழ்நாடு அரசின் மீது தலையில் குட்டியது பின்பு காவல்துறை ஆணையருக்கு கீழே இருக்கக்கூடிய கேடர்ஸ் விசாரிக்க கூடாது என்று எஸ்ஐடி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிவ் டீம் போட்டு மூன்று பெண் அதிகாரிகளை அதில் நியமனம் செய்து ஆச்சரியம் என்னன்னா இவ்வளவு கொடுமைகளுக்கு பிறகு இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வெளியில வந்த பிறகு அந்த பாதிக்கப்பட்ட விக்டீமனுடைய அத்தனை விவரங்களும் வெளியில் வந்த பிறகு அதை சாதமாக பயன்படுத்தி கொண்டு ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக மனசாட்சியே இல்லாமல் முட்டுக் கொடுக்கக்கூடிய சிலர் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை கேரக்டர் அசாசினேஷன் செய்து தப்பும் தவறுமாக சோசியல் மீடியாவில் எழுதிய பிறகும் கூட மிக உறுதியாக நின்று இந்த வழக்கில் தனக்கு மட்டுமல்ல வேறு யாருக்கும் இப்படி ஒரு அநியாயம் நடந்து விடக்கூடாது என்று இந்த வழக்கில் உறுதியாக நின்ற பாதிக்கப்பட்ட அந்த மாணவி அந்த பெண்ணை தமிழக வெற்றி கழகம் தலைவணங்குகிறது இது அந்த பெண்ணுக்கான வெற்றி இது இந்த தீர்ப்பை அளித்த நீதிபதி ராஜலட்சுமி அம்மா அவர்களுக்கான வெற்றி கடைசி வரைக்கும் சென்னை உயர்நீதிமன்றம் தனது கண்காணிப்பிலே வைத்திருந்தது நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம் மற்றும் லட்சுமி நரசிம்மன் அவர்களுக்கான வெற்றி ஆனால் இன்றைய தினம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் இது தங்களுக்கு கிடைத்த வெற்றி என்று அறைக்குகள் விடுகிறார் உங்களுக்கு கொஞ்சமாவது அறம் இருக்கிறதா இது உங்களுக்கு கிடைத்த வெற்றியா உங்களின் கீழ் வேலை செய்யக்கூடிய தமிழ்நாடு காவல்துறை எப்படியெல்லாம் போட்டி விட்டு இருக்கிறது என்று சொல்லி நீதிமன்றம் நேரடியாக தலையிட்டு இன்று நீதியை நிலைநாட்டியிருக்கிறது கிடையாது இந்த வழக்கில் யார் காவல் நிலையத்தில் தொலைபேசி மூலமாக நேரடியாக தலையிட்டு முதல் நாளை ஞானசேகரனை வீட்டுக்கு அனுப்பியது யார் ஏ ஒன் அந்த ஏ டூ ஏ த்ரீ ஏ ஃபோர் அவர்களும் தண்டிக்கப்பட வேண்டும் அது மட்டும் கிடையாது இது தொடர்ச்சியாக நடந்து வருவதால் இப்படி நிர்வாக சீர்கேட்டில் தத்தளிக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டில் இன்னும் மிச்ச சொச்ச மாதம் தான் மாதங்கள் தான் திமுகவினுடைய அரசாங்கம் இருக்க போகிறது இந்த மிச்ச சொச்ச இருக்கக்கூடிய மாதங்களிலும் இனி வரக்கூடிய பாலியல் வழக்குகளை எல்லாம் நேரடியாக நீதிமன்ற கண்காணிப்பிலேயே நடத்தப்பட வேண்டும் என்று தமிழக கழகம் நீதித்துறைக்கு கோரிக்கை வைக்கிறது இரண்டு இது அந்த சிங்கப்பெண்ணுக்கான வெற்றி நீதித்துறைக்கான வெற்றி இதில் போய் தயவு செய்து ஸ்டிக்கர் ஊட்டி கொண்டு இது எங்களுக்கான வெற்றி என்று சொல்லக்கூடாது என்பதையும் தமிழக வெற்றி கழகம் சுட்டிக்காட்டுகிறது அடுத்து வட சிந்தையில் முல்லை நகர்ல இருபத்தி ரெண்டு வீடுகள் எரிந்து தீக்கரையானது அந்த பகுதியில் வாசியத்தை வசித்து வருகிற தமிழக வெற்றி கழகத்தினுடைய பெண் நிர்வாகிகள் அங்க போய் உதவிகள் செய்கிறாங்க கொஞ்சம் கூட நேயமின்றி அவர்கள் மீது தாக்குதல் நடத்தி காவல்துறையை சேர்ந்த அதிகாரிகள் ஆப்ரேஷன் முடித்து அந்த அம்மாவின் மீது தாக்குதல் நடத்தி அவங்களை எல்லாம் கொண்டு போய் நாங்கள் ஸ்டான்லி மருத்துவமனையில் அனுமதித்து அந்த சிகிச்சை விவரங்கள்லாம் அதற்கான ஆதாரங்கள்லாம் இருக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை தண்டிப்பதற்கு பதிலாக ஒரு அறிக்கை விட்டுருக்கிறாங்க என்ன பண்றாங்க குற்றம் சாட்டு சொன்னவங்க மீதே குற்றச்சாட்டை திருப்பி விட்டுருக்கிறாங்க இது ஒரு பேட்டர்ன் வேங்கை வயல் தொடங்கி வியாசர் பாடி வரை இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது இதையும் நாங்கள் தமிழக வெற்றி கழகம் கண்டிக்கிறோம் தொடர்ச்சியாக இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்திலும் சரி எங்களுடைய வெற்றி தலைவர் கைப்பட எழுதிய கடிதத்தை எங்களுடைய மகளிர் அணி தோழர்கள் சென்று வீதிகளில் இருக்கக்கூடிய அச்சப்பட வேண்டாம் பெண்களே அண்ணனாக அவர் இருக்கிறார் என்று ஒரு கடிதத்தை கொடுத்தபோது கூட பலவந்தமாக கைது செய்து மூச்சு கூட விட முடியாத இடத்தில் அடைத்து வைத்தார்கள் திமுகவை தவிர அனைத்து கட்சியினரும் அந்த நேரத்தில் போராடினார்கள் சமூக ஆர்வலர்கள் போராடினார்கள் அவர்கள் அத்தனை பேருமே இந்த தீர்ப்பை மனதாரம் வரவேற்கிறோம் அந்த பெண்ணுக்கும் நீதிமன்றத்திற்கும் வாழ்த்து சொல்கிறோம் ஆனால் அதில் ஸ்டிக்கர் ஒட்டிய இந்த திமுக அரசு இந்த வட சென்னையில் எங்களுடைய மகளிர் தோழர்கள் தாக்கப்பட்ட விஷயத்தில் தவறு செய்த அதிகாரிகளை தண்டிக்காமல் அப்படி ஒரு தவறே நடக்கவில்லை என்று சொல்வதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் இனி ஒரு முறை தமிழக வெற்றி கழகத்தினுடைய சிங்கப்பெண்கள் யார் மீதாவது இதை போன்ற ஒரு வன்முறை சம்பவம் நிகழ்ந்தால் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டோம் மக்களை திரட்டி மாபெரும் மக்கள் போராட்டம் வெடிக்கும் என்பதை ஒரு எச்சரிக்கையாக நாங்கள் சுட்டி காட்டுகிறோம் இந்த நீதிமன்றத்தினுடைய வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பையும் நீதிபதிகளையும் நாங்கள் வாழ்த்துகிறோம் வரவேற்கிறோம் வடசென்னையில் நிகழ்ந்த மனிதாபியமான அற்ற அந்த தாக்குதலை நாங்கள் கடுமையாக கண்டிக்கிறோம் அந்த பகுதியில் வசிக்க வசிக்கக்கூடிய அண்ணன் செல்வ பிறந்த ஒன்னே ஒண்ணு நான் கேட்கிறேன் பாதிக்கப்பட்ட மக்களை போய் நாங்க பார்க்க கூடாதா வீடு பத்து எரிஞ்சிருச்சு குட்டி அந்த குழந்தைகளுக்கு கொடுக்க பால் இல்லாம பெண்கள் அங்க சிரமப்படுறாங்க போய் பாலும் பிரெட்டும் கொடுக்க கூடாதா இது இந்தியா என்பது ஜனநாயக நாடா இல்லையா இங்க சுதந்திரம் இருக்கா இல்லையா அப்படி பால் கொடுக்க போன உதவிகள் செய்ய போன பெண்களினுடைய வயிற்றில் எட்டி உதைத்து யார் மலினமான அரசியல் செய்வது என்பதை சேராத இடம் சேர்ந்திருக்கிற அண்ணன் தான் சொல்லணும் இப்போ இந்த அண்ணா படுகொலை விவகாரத்துல முதலமைச்சர் பல்வேறு நடவடிக்கை எடுத்திருக்கோம் எங்களுக்கான நாங்க

அந்த அதிகாரி சொல்றாரு எஸ்ஐடி டீம்ல அந்த பெண்மணி சொல்றது எங்களுக்கு எப்படி தெரியும் அதோட நோக்கம் என்ன இந்த விக்டிமுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் வெளியில சொன்னா யாரும் இது மாதிரி வெளியில வந்து கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்க என்ற மறைமுக மிரட்டல் தான் இது எனவே இதுல கிஞ்சித்தும் ஒரு சொட்டு கூட ஒரு துளி கூட திமுகவிற்கோ முதல்வருக்கோ எந்த பங்கும் இல்லை அதற்கு மாறாக இதை போன்ற வழக்குகளை எப்படி கையாள வேண்டும் என்பது நீதிமன்றம் தமிழ்நாடு அரசினுடைய முதல்வருக்கு பாடம் எடுத்திருக்கிறது

குற்றம் சொல்றவங்க குற்றச்சாட்டு சொல்றவங்க மீது குற்றச்சாட்டு சமூகத்தை அப்புறம் என்னையா சமூக நீதி ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய சிறுபான்மையினுடைய காவலனாக தான் இருக்கிறேன் என்று மாத்தட்டக்கூடிய மாணவர்களுக்கு முதலமைச்சரை கேட்கிறேன் இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் என்ன பாவம் செஞ்சாங்க காவல் நிலையம் போனா பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க காவல் நிலையத்திற்கு வரக்கூடிய பெண்களுக்கு கம்ப்ளைண்ட் தர வரக்கூடிய பெண்களுக்கு காவல் நிலையத்தில் பாதுகாப்பு இல்லை என்று இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய மாதர் சங்கம் பேரணி நடத்துது அந்த பேரணிக்கு முதல் அனுமதி தரல அவர் எனவே இது முழுக்க முழுக்க அரசியல் செய்வது திமுக தான் இது உண்மையிலேயே அரசியலுக்கு அப்பாற்பட்டு இது மக்கள் போராட்டத்திற்கும் அந்த மாணவிக்கும் கிடைத்த வெற்றி மேற்பட்ட வீடுகளை செல்லாத அவங்க எங்க தொண்டர் பொதுமக்கள் நாங்க பிரித்து பார்க்கல அரக்கோணம் மட்டும் கிடையாது இங்க தர்மபுரியில தர்மபுரியில இருக்கக்கூடிய ஒரு பகுதியில முறைப்படி அனுமதி வாங்கி விஏஓ எஸ்பி அங்க இருக்கக்கூடிய ஆர்ஓ எல்லார்கிட்டையும் முறைப்படி அனுமதி வாங்கி ஒரு குடி கம்பத்தை திறக்க போற சூழ்நிலையில லோக்கல் போலீஸ் வந்து திறக்க கூடாதுன்னு அடிக்கிறாங்க எங்களை அடிச்சா பரவாயில்ல அந்த கூட்டியில இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு குடிக்கம்ப மேற்ற அனுமதி இல்லை அப்ப இது முழுக்க முழுக்க ஒரு இடம் மட்டும் கிடையாது டிக்கெட்டும் திசையட்டும் முற்றும் முற்றுமுழுதாக நிர்வாக சீர்கேடாக மாறிவிட்ட ஒரு தமிழகத்தை நாம் இன்னும் கொஞ்ச நாட்களில் தமிழக மக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த திமிர் பிடித்த ஆணவத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பை உறுதிப்படுத்தாத இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அவர்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்தாத இவர்களுக்கான ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும் நீங்க அந்த வீடுகளை எடுக்கிறீங்களே இருக்கக்கூடிய அடுக்குமாடி கட்டிடம் காசாக போய் இடிப்பார் அவரு மாட்டார் ஏன்னா அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் தான் ஒரு மாற்றாந்தாய் தாய் மனப்பான்மையோடு இவர்கள் நடத்தி கொண்டிருக்கோம் இது தமிழக இல்ல கண்டிக்கிறோம் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இருக்காங்க ஏன் தமிழக வெற்றி கழகம் நேரில் போய் நாயக பண்ணியோ மக்களுடைய கருத்துக்களையோ கேட்டு எல்லா இடத்துக்கும் போறோம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க இப்ப நேற்று இந்த ரெண்டு நாளுக்கு முன்னாடி அந்த வியாசன் சம்பவத்துக்கு நேரடியா போறாரு அது கட்சிக்காரங்க பொதுமக்கள்ன்றதை தாண்டி அது என்ன விருப்பமும் மக்கள் கேள்வி கட்டாயமாக இந்த வடசனை சம்பவத்திலுமே நேரடியாக வருகிற பொழுது எங்களுக்கு எந்த விதமான ஒத்துழைப்பும் தருவதில்லை அவங்க என்ன பாவம் பண்ணாங்க பூட்ஸ் காலில் உதைப்பீங்களா அந்த தாயினுடைய அப்படிப்பட்ட ஒரு இருந்து தான் அந்த கருவறையில் இருந்து நீங்களும் பிறந்து வந்தீங்க மேலதிகாரிகள் சொல்றாங்களா உங்களுக்கு மேல இருக்க அரசியல் தலைவர்கள் சொல்றாங்களா எங்களை வேலை செய்ய விடுங்க எங்களை மக்கள் பணி செய்ய விடுங்க ஏன் பயப்படுறீங்க இந்த ஆளுங்கட்சியினுடைய அச்சத்தின் வெளிப்பாடாக எங்கு போனாலும் ஒரு நெருக்கடி கந்து கொண்டே இருக்கிறார்கள் அது எந்த பகுதியாக இருந்தாலும் சரி அனைத்து நெருக்கடியும் தனிய களமாறால் நாங்கள் தயாராக இருக்கிறோம் ஆனால் மீண்டும் பெண்கள் மீது கை வைத்தால் மக்கள் போராட்டம் வெடிக்கும் என்பதை எச்சரிக்கையாக அழகா அனுமதி கொடுக்கிறது அழகாபத்தூர் மட்டும் கிடையாதுங்க எங்குமே போகிறதுக்கு அனுமதி மட்டும் கிடையாது அனுமதி வாங்கி தானே நாங்க தர்மபுரி போனோம் ஏன் அடிச்சீங்க ஏன் கொடிக்க நம்ம வித்துல யாருக்கும் அனுமதி கிடையாதுங்க யாருக்கும் அனுமதி கிடையாதுங்க முறைப்படி அனுமதி லெட்டர் கிடைத்தவங்களுக்கு போறதுக்கு முன்னாடி நெருக்கடி தராங்க அதனால இந்த நெருக்கடியினால எங்களை மடைக்கிட முடியும் குறைச்சிட முடியும்னு நினைக்காதீங்க நாங்கள் மக்கள் சக்தியோடு இன்னும் வீரியமான போராட்டங்களை முன்னெடுத்தால் காலம் பதில் சொல்லும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னும் தொட்டுவிடும் தூரத்தில் தான் இருக்கிறது இனிமேலாவது நல்ல அரசியல் செய்ய பழகுங்க அனுமதி கிடைக்கல

இந்த பியாசர்பாடி விவகாரம் விளைநகர் விவகாரத்தில் வந்து ஒரு சிலர் வந்து கட்சிகளை வந்து அங்கீகாரம் பெறணும் அடையாளம் பெறணும்ன்ற காரணத்துக்காக தான் இந்த மாதிரி உண்மைக்கு புறம்பான குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி காவல் ஆணையர் அலுவலகத்திலிருந்தே ஒரு அறிக்கை ஒன்று வந்தது இதுக்கு என்ன தயவு செய்து பெண்களை சிறுமைப்படுத்தாதீங்க ஸ்டான்லி மருத்துவமனையில் மருத்துவர்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க மருத்துவர்கள் பண்றீங்க அந்த அம்மாக்கு ஸ்டாண்ட்ல இருந்து அவ்வளவு ட்ரீட்மெண்ட் நடந்திருக்கு இன்னும் அவங்க ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்க அத்தனை பெரிய நீங்க வந்து சிறுமைப்படுத்துறீங்க அப்படி ஒரு சம்பவமே நடக்கலனா ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல்ல இருக்கக்கூடிய மருத்துவர்கள் தப்பு பண்ணிட்டாங்களா ஒரு விஷயத்த தப்பு நடந்தா தப்பை தப்புன்னு கால் அவுட் பண்ற தைரியம் எனக்கு உங்களுக்கு ஆனா அதுக்கு பதிலாக அதை மறைத்து முட்டுக் அப்படி நடக்கவே இல்லை இதை தான் சுடந்த ஒரு பேட்டர்ன் இதுதான் காலங்காலமா நடந்தது புல்லட்ல போன பையன் கையை வெட்டினதுக்கு சாதி காரணம் கிடையாது அப்ப அவன் அவனை கையை கொண்டு போய் கத்தியில வச்சுக்கிட்டானா தண்ணீர் தொட்டியில மலம் கலந்துட்டா அது இவங்களே தான் கலந்தாங்க ஏன்னா மனசாட்சி நம்ம எங்க குழந்தைக்கு நாங்களே கொடுத்துருவோமா வியாசர் வியாசர்பாடியில் காவல்துறை அடிக்கவில்லை அப்போ ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் என்ன அவங்கள வந்து படுக்க போட்டு அவங்க வந்து வெறும் ட்ரிப் சேர்த்து அனுப்பிட்டாங்களா அது என்ன நாடக கம்பெனியா இந்தியாவினுடைய மிக முக்கியமான மருத்துவமனை இங்கு ஒரு பிரபல நீதிபதி சொன்னதை நான் சொல்கிறேன் தீர்ப்பை முடிவு செய்துவிட்டு விசாரணை செய்யாதீர்கள் காவல்துறையினரே விசாரணை செய்து முடித்து இந்த விசாரணையின் மூலமாக தவறு செய்தது யாராக இருந்தாலும் அவர்களுக்கு தண்டனை கிடைப்பதை உறுதி செய்யும் பதாங்கு சக்திகள் ஏற்கனவே மதைய துணை பொதுச் செயலாளர் சிடிஆர் அவர்களும் தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவர்ஜுனா அவர்களும் சொல்லியிருக்கிறார் நானும் தெளிவாக சொல்கிறேன் திமுகவை வீழ்த்த மக்கள் சக்தியோடு தான் நாங்கள் கூட்டணி வைப்போம் பாசிச சக்தியோடு சேர்ந்திருக்கிற யாரோடும் எங்களுக்கு ஒட்டுமில்லை உறவும் இல்லை அவர்களுக்கு எப்படியோ தெரியாது எங்களுக்கு பாசிசமும் ஒன்றுதான் பாயாசமும் ஒன்றுதான் ஏற்கனவே மக்கள் தந்த கசப்பான எல்லாம் மறந்து அவர்கள் பாசிசத்தோடு சேர்ந்து நிற்கிறார்கள் நாங்கள் அப்படி கிடையாது மக்கள் சக்தியோடு சேர்ந்து திமுக என்ற இந்த நிர்வாக சீர்கேடாக நிற்கக்கூடிய இந்த சக்தியை நாங்கள் வீழ்த்தி காட்டுவோம் வேறு ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய திமுகவை வீழ்த்துவதற்கு நாங்கள் இப்ப தனியா தான் நிக்கிறோம் எங்களுடைய ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற அந்த கொள்கை முழக்கத்தை ஏற்றுக்கொண்டு திமுக பாஜகவை தவிர மீதி இருக்கக்கூடிய எல்லா காவையும் சேர்த்துக்கோங்க யார் வந்தாலும் வரவேற்க கதவுகள் திறந்திருக்கிறது ஆனால் அந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியவர்கள் அவர்கள் அவர்களினுடைய வார்த்தைகளை நான் சொல்ல முடியாது மக்கள் சக்தியோட கூட்டணி வைக்க தயார் அப்படின்னு மக்கள் தாங்க வாக்காளர் தாங்க தேர்தல் அதிகாரி கொடுத்திருக்கக்கூடிய டேட்டா படி ஆல்மோஸ்ட் ஆறு கோடி பேர் இந்த வாக்கி ஓட்டு போட போறாங்க அதுல புதிய வாக்காளர்கள் சற்றுப்ப ஒன்றரை கோடி பேர் இந்த புதிய வாக்காளர் ஒன்றரை கோடி பேர் மட்டுமே எங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்க அல்லது மொத்தவங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்னு கூட நான் சொல்லலை ஆனால் மார்க் வேர்ட்ஸ் ஒவ்வொரு திமுக கட்சிக்காரனுடைய வீட்டிலையும் ஒரு தாவேக்கா தொண்டர் இருக்கிறார் ஒரு தாவேக்கா அனுதாவி இருக்கிறார் ஒரு தாவேக்காவினுடைய தோழர் இருக்கிறார் எனவே மக்கள் சக்தி என்பதை மாபெரும் சக்தி என்பதை மீண்டும் சுட்டி காட்டுகிறேன் காலமரசு மக்களும் இல்ல இல்ல அவரு கடந்த காலங்களில் திட்டமிட்டு எப்படியெல்லாம் கேப்டனை வீழ்த்தினாங்க என்பதை பத்திரிகை நீங்களே அறிவீங்க கலைஞர் அவர்களே ஒரு பத்திரிகையாளர் தான் பத்திரிகையாளர்களினுடைய மகனாக இருக்கக்கூடிய ஐயா மு ஸ்டாலின் அவர்கள் இந்த அனாலிசிட்டி வழக்கில் கூட பத்திரிகையாளர்களை தான் ரொம்ப துன்புறுத்துறாங்க இந்த எஃப்ஐ டீடைல்ஸ் வெளில விட்டது காவல்துறை நீங்களும் அப்படி வெளில விட்டீங்கன்னா பத்திரிகை கொண்டு போய் விசாரணைன்ற பேர்ல மிரட்டினாங்க பத்திரிகையாளர்களுடைய வீட்டில் இருக்கக்கூடியவங்களாம் மிரட்டினாங்க அதே பத்திரிகையில் இருக்கக்கூடிய ஒரு சிலரை ஒரு சிலரை ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக பத்திரிகையாளர் என்றும் எழுத்தாளர்கள் என்றும் அவர்களை எல்லாம் பேரூரில் கொண்டு வந்து திட்டமிட்டு வதந்தியை விஷமத்தை பரப்பி கொண்டே இருக்கிறாங்க இவர் கேட்டார்ல எப்ப பார்த்தாலும் ஒரு கேள்வி கேட்பாங்க பி டிம் பி டிம்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எங்க அண்ணா தயாநிதி மாறன் மக்கள் நிதி மையத்தை பாஜகவின் பி டிம்னு சொன்னார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இன்னைக்கு அந்த மக்கள் நிதி மையத்திற்கு திமுக எம்பி சீட் ஒதுக்கி இருக்கு அப்ப நான் சொல்லவா பிஜேபி பி டீமுக்கு திமுக சீட் ஒதுக்குதுன்னா அப்ப திமுகவும் ஆர் உண்மையிலேயே கூட்டணி உண்மையான பீட்டி மி அவங்க தான் அப்போ நானும் சொல்லலாம் நேற்று சொல்லிட்டு சேகர் பாபு விஜய்யா சொல்லிட்டு நேற்று முளைத்த காலான் அப்புறம் குழந்தை நடத்தப்படுற பச்சா அப்புடிலாம் அமைச்சர் சொல்றது எங்களை பயன்படுத்தி ஐயா துணை முதல்வர் உதயநிதி அவர்களே அவங்க சொல்கிறாங்களோனு எனக்கு ஒரு சந்தேகம் வருது அதனால அதெல்லாம் அவர் வந்து அப்படி பேசக்கூடியவர் அவருடைய ரசிகர் தான் ஆனால் ஆனால் அவருடைய வார்த்தைகளையே சொல்லணும்னா எங்கள் தலைவர் பச்சான்னா அப்புறம் அன்னை உதயநிதி வந்து சோட்டா பச்சா அவருடைய வயதிற்கு அவருடைய முதிர்ச்சிக்கு அவர் இன்னும் கொஞ்சம் நல்லா பேசலாம் மிக உறுதியா சொல்லிடுறேன் விருப்பமா இருக்கும் என்னுடைய எக்ஸ் தளத்திலேயே நான் வந்து அதை தெளிவுபடுத்திட்டேன் அது அவருடைய விருப்பமா இருக்கலாம் ஆனா எங்களுக்கு பாசிசத்தோடும் பாயாசத்தோடும் உறவில் இருக்கக்கூடிய யாரோடும் எங்களுக்கு நட்பும் இல்லை எதுவும் இல்லை எங்களுக்கு அங்க வேலையே இல்லை எங்கள் வேலை களத்தில் எங்கள் வேலை மக்களோட அதிமுக மக்கள் சக்தியா பாசிசமும் அது அவங்க கிட்ட கேளுங்க தாவைக்கு எப்பவுமே மக்கள் சக்தி தாவை எப்பவுமே மக்களுக்கான சக்தி அனானிசிட்டி கேஸ்லயே எங்களுடைய பெண்கள் அன்னைக்கு கைது பண்ணாங்க மூச்சு கூட விட முடியாத இடத்துல அடைச்சு வச்சாங்க எங்களுடைய பொதுச் செயலாளர் என்ன ஆனந்த் அவர்கள் அந்த இடத்துல காவலராக இறங்கி இறங்கி நின்னார் இன்னைக்கு வட சென்னையில அதே பண்றாங்க அடிச்சுட்டாங்க அப்போ எங்க புதுசுல அங்க போய் நிக்கிறாரு எங்களுடைய தலைவர் அங்க எல்லாம் பேசுறாரு அதனால இதுலயே உங்களுக்கு தெரியும் திரும்ப திரும்ப யார் மக்கள் சக்தி என்பது உண்மையான மக்கள் சக்தி என்பது தமிழக வெற்றி கழகம் தான் இந்த செய்தியை உலகெங்கும் கொண்டு சேர்க்கக்கூடிய ஊடக உறவுகள் அத்தனை பேருக்கும் நன்றி பொருளாதார அதிமுக கூட்டணி வைக்கிறார்கள் வைக்க வேண்டும் சொல்றாரு நிர்வாகிகளுக்கு இடையே ஒரு சலசலப்பு செய்திகள் யார் சொன்னது கதை கதை திரை கதையை அவர் பேரை போட்டுக்க நல்ல கற்பனை அது மிக ஒற்றுமையா இருக்கிறாங்களா வீட்டுல இருக்குன்னு சொல்லுவாங்க எங்களுடைய வேலை கிடையாது மக்களின் நம்பிக்கையை வெல்லணும் மக்கள் பணியை செய்யணும் மக்களினுடைய நம்பிக்கையை வென்றது தான் எங்களுடைய வெற்றி தலைவர் செல்லும் தசையெல்லாம் அலைகடல வரக்கூடிய கூட்டத்தை நம்ம பார்க்கணும் அதனால ஓட்டை பிரிப்பதோ யாரோ யாரோக்காக வேலை செய்வது இது சிறுமைப்படுத்துவது டெமோக்ரஸில மிக முக்கியமான விஷயமே நியூக்ளியர்ஸ் வரும்பொழுது அவங்களுக்கு ஈக்குவலான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து அவங்களை வேலை செய்ய வர்றது தான் ஆனால் இவங்க இந்த மறைமுக நெருக்கடி நேரடி நெருக்கடி மேலே கை வைக்கிறது உங்கள் உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் பயந்த காலம் கிடையாது இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நான் ஆரம்பத்தில் சொன்னதை சொல்லி நிறைவு செய்கிறேன் மீண்டும் எங்கள் பெண்கள் மீது கை வைத்தால் மக்கள் போராட்டம் வெடிக்கும் நன்றி

அந்த உழைக்கும் மகளிர் படிக்கும் பெண்கள் அவர்களுக்கான ஒரு ஒரு அதற்கு அதிரடியாக அனைவரையும் கைது செய்து அடைத்து வைத்தது தவறுதான் அது வந்து அதை மாற்றிக்கிறது கிடையாது அவங்க அவங்க என்ன தப்பு பண்ணாங்க போய் ஏதாவது போராட்டம் பண்ணாங்களா பொதுமக்கள் சொத்துக்கு இடையூறு செய்தாங்களா தாவேக்காவை சேர்ந்தவர்கள் அதனால அப்படி அடைத்து நன்றி